Hi, I'm ROCKY Rocky. நாம் இப்போ பேச போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு அடிப்படை தகவலாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருத்தருக்கு ஆன்மீக விழிப்பு உண்டாயிருச்சுன்னா அதை அவங்க எப்படி கண்டுபிடிக்கலாம், அவங்கக்கிட்ட என்னென்ன மாற்றங்கள் இருக்கும், அதை உணர்ந்து நாம் ஆன்மீக விழிப்புக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்றத அவங்க எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆன்மீக விழிப்பு அப்படின்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உணர்வுகளை எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நிலையில் உண்டாகிறதில்ல. இது ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். ஆனால் சில பொதுவான விஷயங்களும் இருக்குது. அந்த பொதுவான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் ஆன்மீக விழிப்பு உங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஆன்மீக விழிப்பு அடைஞ்சிட்டீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் உங்களை ஆன்மீக பாதையில் எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்றத தெரிஞ்சு புரிஞ்சு நீங்கள் ஆன்மீக பாதையில் பயணப்படலாம். ஸோ நம்ம ஆன்மீக பாதையில் பயணப்பட்டு ஆன்மீக முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா நாம் ஆன்மீகத்தில் விழிப்படைஞ்சிட்டோமா அப்படின்றத உணரணும். அதை தான் நாம் இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ ஆரம்ப காலத்தில் ஆன்மீக விழிப்பு உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, மொதல் விஷயம் நீங்கள் உங்களுடைய துன்பங்களை ஏற்றுக்குவீங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை ஏற்றுக்குவீங்க. அதுக்காக மற்றவங்கள காரணம் சொல்ல மாட்டீங்க. காரணம் சொல்கிறது ஒரு முட்டாள்தனம். எல்லா துன்பங்களுக்கும் எல்லா சந்தோஷங்களுக்கும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா செயல்களுக்கும் நாம தான் பொறுப்பு, நாம தான் காரணம் அப்படின்றத நீங்கள் உணருவீங்க, அதை ஏற்றுக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏன் துன்பம் வந்துச்சு, எதனால் இந்த கஷ்டம் வந்துச்சு, அந்த காரியத்துக்கு பின்னாடி வந்து என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது, அதனுடைய தன்மைகள் என்ன, அது வந்து அதை வந்து எப்படி போக்கலாம், எப்படி நிவர்த்தி பண்ணலாம், அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்னென்ன நம்ம செயல்பாடுகள் செய்யணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வே நடத்துறதுக்கான ஒரு அறிவு அப்படின்றது உங்களுக்குள்ளே வந்துடும். இதுதான் முதல்ல ஆன்மீக விழிப்பு ஏற்பட்டாவே இந்த அறிவு அப்படின்றது, இந்த தன்மை அப்படின்றது உங்களுக்குள்ளே வந்துடும். அதே மாதிரி யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஒரு செயல் நடந்தால் அந்த செயல் மேலே எந்த ஒரு உங்களுடைய உணர்வுகளையும் பொருத்தாமல் அப்படியே அந்த நடக்கிற நிகழ்வுகளை பார்க்குறதுக்கு நீங்கள் பழகிக்குவீங்க. உங்களால் அப்படியே பார்க்க முடியும். யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அந்த அந்த யதார்த்தத்துக்குள்ளே ஆழமான ஒரு ஒரு ஆய்வை நீங்கள் செஞ்சு அந்த யதார்த்த அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. சரி, இதுதான் ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு நடக்கிற ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆய்வுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் அதிகமாக போவீங்க. ஆன்மீக விழிப்பு வந்துட்டால் நீங்கள் இந்த ஆன்மீக நூல்கள் படிக்கிறது, உதாரணத்துக்கு நீங்கள் சைவமாக இருந்தால் திருமுறைகள் படிக்கிறது, வைணவமாக இருந்தால் 4000 திவ்ய பிரபந்தம் படிக்கிறது, நீங்கள் வந்து சனாதனவாதியாக இருந்தால் இது வேதங்கள் படிக்கிறது, பகவத்கீதா படிக்கிறது, சன்மார்க்கவாதியாக இருந்தால் வள்ளலார் திருவருட்பா படிக்கிறது, வள்ளலார் உபதேசங்களை கேட்குறது, அப்புறம் ஆன்மீக போதனைகளை கேட்குறது, நிறைய குருமார்கள் செய்கிற சத்சங்கத்தை கேட்குறது, அந்த தத்துவங்களை வந்து ஆய்வு செய்கிறது, அந்த தத்துவங்களை நம்ம வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்குறது, அதுக்கப்புறம் தியானம் செய்கிறது, உங்களுடைய நினைவாற்றலை, உங்களுடைய விழிப்புணர்வை, உங்களுடைய இருப்பை வந்து உணர்றதுக்கும் உங்களுடைய விழிப்புணர்வை அதிகரிக்கிறதுக்கும் நீங்கள் என்னென்ன பயிற்சிகள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வீங்க. என்னென்ன நுட்பங்களை உங்களுக்குள்ளே வளர்த்துக்க முடியுமோ அதையெல்லாம் வளர்த்துக்குவீங்க. இது வந்து அடுத்த கட்டமாக இது நடக்கும். அதாவது உங்களுக்கு இதை நான் சொல்லணுன்னா, ரெண்டாவதாக பயிற்சி பண்ணுவீங்க, நிறைய பயிற்சி பண்ணுவீங்க. அதை ஆய்வு செய்கிறதுக்காக இருந்தாலும் சரி, தியானம் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, உங்கள் ஆன்ம இருப்பை உணர்றதுக்கு நீங்கள் அதிகமான பயிற்சி பண்ணுவீங்க. இந்த பயிற்சிக்குள்ளே நீங்கள் ஆன்மீக நூல்களும் அடங்கும், குருமார்கள் நிகழ்த்துகிற சத்சங்கமும் அடங்கும், போதனைகள், தத்துவங்கள் எல்லாமே அடங்கும். ஸோ இது வந்து அடுத்த கட்டமாக உங்களுக்கு நடக்கும். அடுத்து உங்களுக்குள்ளே நடக்கிற முக்கியமான மாற்றம் என்னென்னா, உங்களுடைய அகக்காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். அந்த அகக்காட்சிகள் பார்க்குறது மூலமாக இங்கே இருக்கிற உயிர்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டது அப்படின்ற முடிவுக்கு நீங்கள் வருவீங்க. எந்த உயிரினமும் இங்கே தனித்தனி கிடையாது, எல்லாமே இங்கே இணைஞ்சு தான் வாழுது. அது வந்து எண்ணங்களால் இருக்கட்டும், உணர்ச்சிகளால் இருக்கட்டும், இது எண்ணங்களாலையும் உணர்ச்சிகளாலையும் நம்ம ஒவ்வொரு உயிரினத்தோடையும் இணைஞ்சு தான் இருக்கிறோம். நம்ம தனிச்சு விடப்பட்ட ஒரு உயிரினம் இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இந்த தன்மை அப்படின்றது உங்களுக்குள்ள நாள்பட நாள்பட ஆன்மீக விழிப்பு ஏற்பட்டுருச்சுன்னா இந்த தன்மை, அதாவது எல்லா உயிர்களும் சமம், அதாவது பகவத்கீதை சொல்கிற மாதிரி அனைத்து உயிரிலும் இங்கே பரமாத்மா இருக்குது அப்படின்ற ஒரு தத்துவம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இங்கே எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் நாம் இருக்கிறோம், நாம் நம்மளுக்குள்ள எல்லா உயிரினமும் இருக்குது அப்படின்ற புரிதல் உங்களுக்கு வரும். இதை பற்றின நுண்ணறிவு, இதை பற்றின தெளிவு அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த கண்ணோட்டத்தில் தான் நீங்கள் உலகத்தவே அணுகுவீங்க. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள அறிவு இருக்குது இல்லையா, உங்களுக்குள்ள எல்லா அறிவுமே இருக்குது. அந்த எல்லா அறிவுமே ஏன் உங்களால் செயல்படுத்த முடியல, உங்களால் வெளிப்படுத்த முடியல அப்படின்னா, இங்கே உலகத்தில் இருக்கிற இந்த மாயைக்குள்ளே சிக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அறிவு அப்படின்றது வெளியே வரலை. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு செஸ் விளையாட தெரியாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் உங்களால் செஸ் விளையாட முடியும், உங்களுக்கு விளையாட தெரியும். ஏன்னா இப்போ விஸ்வநாத ஆனந்தன் வந்து செஸ் விளையாடுறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். அவருக்கு செஸ் பற்றின ஞானம் இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து ஒரு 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 சண்டை பயிற்சி தெரியாது, ஒரு தற்காப்பு கலை தெரியாதுன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு தற்காப்பு கலை தெரியுது, ஆனால் உங்களால் செஸ் விளையாட முடியும். விஸ்வநாதன் ஆனந்தனால் தற்காப்பு பயிற்சி பண்ண முடியும், தற்காப்பு கலையை அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், செயல்படுத்த முடியும். இது எப்படி நிகழுது அப்படின்னா, இங்கே உலகத்தில் இருக்கிற மாயைகளிலிருந்து விலகி நம்ம ஆத்மா ரீதியாக நம்ம செயல்பட்டோம்னா அந்த ஆத்மாவுக்குள்ள அத்தனை விதமான, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை விதமான அறிவுகளும் இருக்குது. உங்களுக்கு உதாரணமாக ஒரு லாங்குவேஜ் உங்களுக்கு பேச தெரியாமல் இருக்கலாம், ஆங்கிலம் பேச தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆங்கிலம் ஒன்றா உங்களால் பேச முடியும். நீங்கள் படிக்கணும்னாலாம் அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுடைய ஆன்மாவின் மூலமாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அந்த ஆன்மா மூலமாக உங்களால் வந்து அந்த ஆங்கிலம் பேச முடியும். நான் எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஆத்மா இருக்கு இல்லையா, இங்கே உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆத்மா, இல்லை வேறு ஒரு நபருக்குள்ளே இருக்கிற ஒரு ஆத்மா, வேறு ஒரு உயிரினங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆத்மா, இது எல்லாமே ஒன்று தான். ஒரே பொருளோட ஒரு ஒரு சின்ன ஒரு துண்டு தான். இந்த துண்டுகள்லாம் இணைச்சா அது வந்து ஒரு பெரிய பிரபஞ்சம், ஒரு பரமாத்மா மாதிரி, ரைட்டுங்களா? அந்த உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்மா அப்படின்றது தான் மற்றவங்களுக்குள்ளேயும் இருக்குது, மற்ற உயிரினங்களுக்குள்ளேயும் இருக்குது. அந்த உயிர் அப்படின்றது, அந்த உயிர் சக்தி அப்படின்றது ஒன்று தான். எந்த உயிர்கிட்ட எந்த அறிவு அது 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 சேகரமானாலும் அது எல்லா உயிருக்கும் பயன்படும், எல்லா உயிரினங்களாலையும் பயன்படுத்த முடியும். ஆனால் அதை பயன்படுத்துறதுக்கு நாம் உலக மாயைகளிலிருந்து வெளியே வந்து நம்ம ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவின் மூலமாக நாம் செயல்பட்டால் மட்டும்தான் அந்த அறிவை எல்லாம் நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ இந்த யதார்த்தமான அறிவு அப்படின்றது உங்களுக்கு வரும். அகக்கண் காட்சிகள்லாம் உங்களுக்கு பார்க்க முடியும். இந்த ஆன்மீக விழிப்பில் நீங்கள் புரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா உயிர்களும் சமம். யாரும் மேலே இல்லை, யாரும் கீழே இல்லை, யாரும் திறமையானவங்க இல்லை, யாரும் இங்கே வந்து திறமை குறைவானவங்க இல்லை, யாரும் வந்து வசதியானவங்க இல்லை, யாரோ கஷ்டப்படுறவங்க இல்லை, ஏழைங்க இல்லை, இது எல்லாமே நம்ம சமம்தான் அப்படின்ற ஒரு அறிவு அப்படின்றது உங்களுக்குள்ளே வரதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள அந்த இரக்கம், பரிவு, கருணை அப்படின்ற தன்மைகள் அதிகரிக்கும். இந்த தன்மைகள் வந்து இதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ளே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் உங்களுக்குள்ள ஆன்மீக விழிப்பு எப்போ ஏற்படுதோ அதுக்கு பின்னாடி நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த கருணை அப்படின்ற அந்த தன்மைன்றது அதிகமாக இருக்கும். எந்த உயிருக்கு எந்த துன்பத்தை நம்ம போக்கலாம், எந்த எந்த ஒரு கஷ்டப்படுற நபர்களுக்கு நம்ம என்ன உதவி செய்யலாம் அப்படின்றது தான் உங்களுக்குள்ளே வந்து தீராத விருப்பமாக இருக்கும். அந்த உணர்வு அப்படின்றது அப்படி, அந்த இரக்க உணர்வு அப்படின்றது உங்களுக்குள்ளே அப்படி பொங்கி வழியும். நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் உதவி செஞ்சுட்டே இருக்கணும், ஏதாவது ஒன்று நம்ம மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுட்டே இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவி பண்ணி அவங்கள திருப்தி பண்ணுறதுனால, அவங்கள சந்தோஷப்படுறதுனால மட்டும்தான் நம்ம சந்தோஷப்பட முடியும், நம்ம திருப்தி அடைய முடியும் அப்படின்ற தன்மை உங்களுக்குள்ள அதிகமாக உருவாக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, எல்லா உயிரினங்களுக்கிட்டையும் நீங்கள் நல்ல உறவுகளை பேணுவீங்க, நல்ல நடத்தையை நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் நல்ல நடத்தையை காட்டுவீங்க. நல்ல நடத்தை மூலமாக அவங்கக்கிட்ட அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இணங்கி நடப்பீங்க. இதற்கான நுண்ணறிவு அப்படின்றது உங்களுக்குள்ளே வந்துடும். இந்த ஆன்மீக விழிப்பு உங்களுக்குள்ள அந்த கருணை, இரக்கம், பரிவு அப்படின்ற குணத்தை அதிகமாக கொண்டு வரும். அப்படி கொண்டு வரது மூலமாக எல்லா உயிரினங்களுக்கிட்டையும் நல்ல உறவுகளை நீங்கள் பேணுவீங்க, நல்ல நடத்தையை நடந்துக்குவீங்க. ஸோ இதன் மூலமாக அத்தனை உயிர்களுக்கும் உதவிகள் செய்வீங்க. உதவிகள் செஞ்சு அவங்கள வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப கீழ்மட்டத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள மேலே தூக்கி விடுறது, ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு பொருளுதவி செய்கிறது, அதுக்கப்புறமேட்டுக்கா இப்போ ஒரு கல்வி கற்றிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்விக்கு பணம் கட்ட முடியலன்னா உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து பணம் கட்டி அவங்களுடைய கல்விக்கு உதவுறது. இந்த மாதிரியான சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் உங்களால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகள் எல்லாத்தையும் பிற உயிர்களுக்கு நீங்கள் செய்வீங்க. இந்த தன்மை அப்படின்றது வந்துடும். இது வந்து நீங்கள் வள்ளலாருடைய வாழ்க்கை மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வள்ளலார் வந்து அவ்வளோ இரக்கமாக இருந்தார், அவ்வளவு கருணையாக இருந்தார் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா, இங்கே நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம கண்ணு முன்னாடி நம்ம சமகாலத்தில் ஒரு பார்த்த ஒரு புத்தா, ஒரு ஞானி அப்படின்னா அது வள்ளல் பெருமானை சொல்லலாம். வள்ளலாருக்கு ஏன் கருணை வந்து அவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா, அவருக்குள்ள அபரிவிதமான ஆன்மீக விழிப்பு, ஆன்மீக ஒரு குறையில்லாத, ஒரு சின்ன நீங்கள் குறை கூட சொல்ல முடியாது, ஒரு குறை இல்லாத களங்கம் இல்லாத ஆன்மீக விழிப்பு அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருந்ததுனால தான் அவருக்குள்ள அந்த கருணை, அந்த பரிவு, அந்த இரக்கம் அப்படின்ற அந்த குணங்கள் வந்து பொங்கி வழிஞ்சிச்சு. ஸோ இதை நீங்கள் உணர்ந்துக்கணும். ஆன்மீக விழிப்பில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதாவது சவால்களை சமாளிக்கிற சக்தி. உங்களுக்கு எந்த விதமான சவால்கள் வந்தாலும் சரி, எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை சமாளிக்கக்கூடிய அந்த திறமை அப்படின்றது உங்களுக்குள்ளே வந்துடும். நீங்கள் எதை இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. ஆன்மீக நடைமுறையில் நீங்கள் தொடர்ந்து பயணிக்கும்போது உங்களுடைய மனம் அப்படின்றது ரொம்ப சாந்தமாக, ரொம்ப அமைதியாக இருக்கும். அப்படி அமைதியாக இருக்கும்போது எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எதுக்காக நீங்கள் சொல்யூஷனை வந்து உங்கள் மனசுக்குள்ளே தேடினாலும் உடனே சொடக்கு போடுற நேரத்தில் உங்களுடைய மனசு அதுக்கான சொல்யூஷனை கொண்டு வந்து கொடுக்கும். அதே நீங்கள் உலக வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனைக்கு உங்களுடைய மனசுக்கிட்ட நீங்கள் தீர்வு கேட்டாலும் அது கொடுக்காது.
ஆனால் ஆன்மீக வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதுக்கான சொல்யூஷனை நீங்கள் வந்து உங்கள் மனசுக்கிட்ட கேட்டிங்கன்னா உடனே கொண்டு வந்து அது நிறுத்தும். இதுதான் ஆன்மீக வாழ்க்கையோட ஒரு மிகப்பெரிய நமக்கு வரம் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக வாழ்க்கையில் நீங்கள் நடைபோடும்போது உங்களுக்கு அதான் ஒரு குறிப்பிட்ட ஒரு நுண்ணறிவு, இது பிரச்சனைகளை வந்து சமாளிக்கக்கூடிய, பிரச்சனைகளை வந்து எதிர்த்து அதை வெற்றி பெறக்கூடிய அந்த நுண்ணறிவு அப்படின்றது உங்களுக்கு வந்துடும். இது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக வாழ்க்கையில் நிதானம் அப்படின்ற இந்த வார்த்தையை நீங்கள் கவனிச்சிங்க. ஆன்மீக வாழ்க்கையில் நிதானம் அப்படின்ற ஒரு தன்மை உங்களுக்குள்ளே இறங்கிடும். இப்போ எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நிதானமாக செய்வீங்க. இப்போ நிதானமாக செய்யும்போது உங்களுடைய மனசோட அந்த வேவ் லென்த், அந்த அலைகள் அப்படின்றது ரொம்ப அமைதியாக இருக்கும், பொறுமையாக சாந்தமாக இருக்கும். ஸோ ரொம்ப கிளியராக இருக்கும். அப்படி நீங்கள் நிதானமாக இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கான உடனடி தீர்வுகள் அப்படின்றது உங்களுடைய மனசு உங்களுக்கு வழங்கிட்டே இருக்கும். அப்போ பிரச்சனையாக வந்த உடனே அது உடனே ஒரு சொல்யூஷன் வந்து உங்கள் மனசு கொடுத்துரும், அதை தீர்த்துருவீங்க. அடுத்த பிரச்சனையாக உடனே வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்துரும், உடனே நீங்கள் அதை தீர்த்துருவீங்க. ஸோ இந்த மாதிரி ஆன்மீக வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுடைய மனசு உங்களை காப்பாற்றும், உங்களுடைய ஆன்மா காப்பாற்றும். உங்களுடைய ஆன்மா எப்போவுமே உங்களுக்கு உதவி பண்ண காத்துட்டே தான் இருக்குது. ஆனால் நீங்கள் உலக வாழ்க்கையில் இந்த உலக மாயையில் காமம், பேராசை, பொறாமை அப்படின்ற இந்த வந்து ஐம்புலன்களுக்கு சுகத்தை நாடுறேன் அப்படின்ற பேரில் நீங்கள் உங்களுடைய ஆன்மாவை நீங்கள் கண்டுக்காமல் அதை வந்து இப்போ மட்டுப்படுத்தி வச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் ஆன்மா உங்களுக்கு வெயிட் பண்ணுது, உங்களுக்கு எப்போ நாம் உதவி பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு எந்நேரமும் அதை யோசிச்சுட்டு உங்களுக்கு ரெடியாக நின்றுக்குது. ஆனால் நீங்கள் தான் இந்த உலக வாழ்க்கையில் ஈடுபட்டுட்டு அதை வந்து செயல்பட விடாமல் தடுத்துட்டு இருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை. இன்னொன்று முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த உலக இருமைகள்கிட்டேருந்து நீங்கள் விலகிடுவீங்க. அதை பற்றின ஒரு ஆழமான உணர்தல் அப்படின்றது உங்களுக்குள்ளே வந்துடும். இந்த இருமைகளுக்குள்ளே, இந்த உலக இருமைகளுக்குள்ளே நீங்கள் போய் சிக்க மாட்டீங்க. ஒரு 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 மிகப்பெரிய ஒரு பேரமைதி உங்களுக்குள்ளே வந்துடும். அப்படி பேரமைதி உங்களுக்குள்ளே வரது மூலமாக இந்த வெளிப்புற சூழல்கள் அப்படின்றது உங்களுக்குள்ளே எந்த ஒரு தாக்கத்தையுமே ஏற்படுத்த முடியாது. அதே போல் இங்கே நிலையானது எது, நிலையற்றது எது அப்படின்ற பிரித்து பார்க்கக்கூடிய தன்மைன்றது உங்களுக்குள்ளே வந்துடும். இப்போ உலகத்தில் வந்து நிலையாமை அப்படின்ற ஒரு கொள்கை இருக்குது. அந்த நிலையாமை அப்படின்றது அந்த கொள்கையை நீங்கள் உங்களுக்குள்ளே அதை ஏற்படுத்திக்குவீங்க. அப்படி ஏற்படுத்துறது மூலமாக இந்த உலகத்தில் இருக்கிற இருமைகள் அப்படின்ற ஒரு சுழற்சிக்குள்ளே நீங்கள் சிக்க மாட்டீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உள் அமைதி அப்படின்றது மேலும் மேலும் அதிகரிக்கும். உங்களுக்குள்ளே ஒரு முறை அந்த உள் அமைதி அப்படின்றது வந்துருச்சுன்னா அந்த உள் அமைதி அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருகும், கொஞ்சம் கொஞ்சமாக பெருகும், கொஞ்சம் கொஞ்சமாக பெருகும். அப்படியே பெருகி அது வந்து ஒரு கட்டத்தில் உங்களை வந்து ஒரு புத்தாவாக மாற்றிடும், ஒரு ஞானியாக மாற்றிடும். ஸோ இந்த ஒரு பண்புன்றது உங்கள் ஆன்மீக விழிப்பு மூலமாக அது உங்களுக்குள்ளே வரும். இதை நீங்கள் உணர்ந்து கூட நீங்கள் புரிஞ்சுக்கலாம், நாம் ஆன்மீக விழிப்பு நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்றத. ஆன்மீக விழிப்பை உங்களுக்குள்ளே நீங்கள் பார்க்கணும் இல்லை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற இதை நீங்கள் கவனித்து பாருங்கள். அன்பு, அந்த ஞானம், இரக்கம், இந்த மூணு உங்களுக்குள்ள முன்ன இருந்ததை விட அதிகரிச்சிருக்குதா கம்மியாக இருக்குதா அப்படின்றத பாருங்கள். அன்பு எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாமல், எந்த ஒரு வெறுப்பும் இல்லாமல், அதீத சகிப்புத்தன்மையோட எல்லா உயிர்கள்கிட்டையும் நீங்கள் பழகுறீங்களா அப்படின்றத கவனிங்க. ஞானம் அப்படின்னா வர துன்பத்தை நீங்கள் வந்து இக்னோர் பண்ணாமல் நான் ஏற்றுக்கிட்டு நான் தான் இதுக்கு காரணம், இதை நான் தீர்ப்பேன், இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா செயல்களுக்கும் நான் தான் காரணம், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளும் நிலையற்றது, நான் நிலையான பொருளை தேடி போகணும், இது போல் ஒரு ஞானம் அப்படின்ற அந்த உணர்தல் வந்து உங்களுக்குள்ளே இருக்குதா அப்படின்னு பாருங்கள். அப்புறமேட்டிக்கா இரக்கம் அப்படின்ற குணம் வந்து உங்களுக்கு மேலோங்கி இருக்குதா அப்படின்றத பாருங்கள். அதாவது பிற உயிர்களோட துன்பத்தை நம்ம போக்கணும், பிற உயிர்கள் வாழ்ந்தால் தான் நாம் வாழ முடியும், பிற உயிர்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும், பிற உயிர்கள் திருப்தி அடைஞ்சாதான் நாம் திருப்தி அடைய முடியும் அப்படின்றது உங்களுக்குள்ள அந்த எண்ணம் அப்படின்றது, அந்த குணம் அப்படின்றது அதிகரிச்சிருக்குதா இல்லையா அப்படின்றத பாருங்கள். இந்த மூணும் உங்களுக்குள்ள அதிகரிச்சிருந்தா நிச்சயமாக உங்களுக்குள்ள ஆன்மீக விழிப்பு அப்படின்றது வந்துருச்சு. நீங்கள் ஆன்மீக பாதையில் முன்னேறி முக்திக்கு போகலாம். ஸோ நான் சொன்ன இதெல்லாம் உங்களுக்குள்ளே கவனித்து பாருங்கள். இந்த தன்மையெல்லாம் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் ஆன்மீக விழிப்படைஞ்ச ஒரு மனிதர் தான். ஸோ நீங்கள் ஆன்மீக பாதையில் முக்தி அடைய தகுதி பெற்ற மனிதர் தான். உலக வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தள்ளி வந்துட்டீங்க. நீங்கள் அந்த உலக வாழ்க்கையிலேருந்து உலக வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வாழ்ந்தாலும் உலக வாழ்க்கையில் பற்று இல்லாமல் தான் வாழ்வீங்க. நீங்கள் அதை நீங்கள் ஆய்வு செய்யும்போது உங்களுக்கே தெரியும், ஆமாம் நமக்குள்ளே நம்ம ஆன்மீக விழிப்பு வந்துருச்சு, நம்ம உலக வாழ்க்கையை விட்டு கொஞ்சம் தள்ளி தான் இருக்கிறோம். ஸோ இதை இப்படியே மெயின்டைன் பண்ணி நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு பேரமைதிக்கு, ஒரு பேரானந்தத்துக்கு, இல்லை வீடு பேரை நோக்கி நாம் பயணப்படணும் அப்படின்றத நீங்கள் உணர்வீங்க. இந்த வீடு பேறு அப்படின்ற வார்த்தையை வந்து ஞாபகத்தில் வச்சு அந்த வீடு பேர் அடையிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை வந்து முறையாக நீங்கள் பண்ணி வீடு பேறு அடையணும். இதுக்கு நான் சொல்கிறது முக்கியமாக தியானத்தை தான் சொல்லுவேன். நான் தியானம் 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 தான் உங்களுக்கு சொல்கிற சஜெக்ஷன் எல்லாமே தியானம் தான். தியானத்தை நீங்கள் பண்ணுறது மூலமாக இங்கே இந்த ஆன்மீக விழிப்பு, உங்களுக்குள்ளே இருக்கிற ஆன்மீக விழிப்பை நீங்கள் அபரிவிதமாக நீங்கள் வளர்த்த முடியும். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் நீங்கள் தியானம் செஞ்சால் கூட உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மீக விழிப்பு அப்படின்றது உங்களை கடவுளாக கூட மாற்றும். அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த தியானம் அப்படின்றது. தியானத்தை கடைபிடிங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மீக தீப்பொறியை ஒரு மிகப்பெரிய ஒரு நெருப்பாக, ஒரு அக்னி ஜுவாலையாக உருவாக்குங்க. நன்றி.